Selvi from Senthil garments. இந்த வீடியோவில் நம்ம ஒரு பொக்கே டைப்பில் தான் ஒரு ப்ரூச் ஒர்க்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு கர்தனாவை ரெண்டு ரெண்டாக கோர்த்து இதை மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம வந்து சிங்கிளாகவும் கோக்கலாம். நம்ம ரெண்டாக கோக்குறப்ப சென்டரில் ஒரு ஸ்டிச்சஸ் கண்டிப்பாக போடணும். இல்லை சிங்கிளாக கோக்குறப்ப நம்மளுக்கு அந்த ஸ்டிச்சஸ் தேவையில்லை. ரெண்டு ரெண்டாக கோக்குறப்ப லேசாக தூக்கிக்கும். அதனால் இது ஃபுல்லாக இதை மாதிரி ரெண்டு ரெண்டாக கோர்த்து முடிச்ச அப்புறம் நம்மளுக்கு சென்டரில் ரெண்டு கர்தானாவுக்கும் சென்டரில் ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் எல்லா கேப்லேயும் ஒரு ஸ்டிச்சஸை நம்ம போடணும். நல்லா கவனமாக பாருங்கள். இது சிங்கிளாகவும் நம்ம கோத்துக்கலாம், டபுளாகவும் கோத்துக்கலாம். நான் டபுளாக போட்டால் வேலை சீக்கிரம் முடியுன்றதுனால நான் டபுளாக போட்டுட்ருக்கேன். இதை மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோ நீட்டுக்கு தேவைப்படுது அப்படின்றத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிங்க. டிசைட் பண்ணிவிட்டு அந்த நீட்டுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கர்தானாவை கோர்த்து எடுத்துக்கோங்க. கோக்கிறப்ப சின்ன சைஸு நீட்டில் எடுத்துங்க. இப்போ பாருங்கள், நான் சென்டரில் ஒவ்வொரு கர்தானாவுக்கும் சென்டரில் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுக்கிட்டே வரேன் பாருங்கள். அப்படி போடுறப்ப இது தூக்காது, ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு நல்லா வரும். சிங்கிளாக கோத்த மாதிரி ஒரு லுக் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் சென்டரில் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டுகிட்டே வாங்க. ஆல்ரெடி கர்தானா எப்படி ஸ்டிச் பண்ணுறது உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா, அதே டைப் தான். இப்போ பேக் சைடு வந்து நான் நாட் போட்டு எடுத்துக்கிறேன். நார்மலாக நம்ம எப்போவுமே எப்படி நாட் போடுறோமோ அந்த டைப் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு மேலேயும் கர்தானா கொடுக்கணும், கீழேயும் கர்தானா கொடுக்கணும். அப்போ தான் பொக்கே வந்து உங்களுக்கு அழகாக கிடைக்கும். அதனால் ஈவன் கிடைக்கணுன்றதுக்காக இந்த சைடில் கிராஸில் ஒரு கர்தானா கோக்குறேன். அதை மாதிரி அந்த சைடில் கிராஸில் ஒரு கர்தானா, சென்டரில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கர்தானா. அதுக்கப்புறமேலுக்கு நீங்கள் கேப்பை ஃபில் பண்ணுங்கள். லாஸ்ட்லேருந்து ஃபில் பண்ணிக்கிட்டே வாங்க. சென்டர்லேருந்து ஃபில் பண்ண வேண்டாம், லாஸ்ட்லேருந்து இப்படி ஃபில் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆல்ரெடி வீடியோ பார்க்குறவங்களுக்கு கர்தானா எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தான் வீடியோ வந்து நான் ஃபாஸ்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இதை மாதிரி போட்டு எடுத்துங்க. அதை போலயே கீழேயும் ஸ்டிச் பண்ணி எடுத்துங்க. கீழேயும் இந்த லாஸ்ட்டில் கிராஸாக ஒரு கர்தானா, அந்த லாஸ்ட்லேயும் கிராஸாக ஒரு கர்தானா, அதை மாதிரி சென்டரில் ஒரு கர்தானா ஸ்டிச் பண்ண அப்புறம்ளுக்கு லாஸ்ட்லேருந்து நீங்கள் கர்தானாவை கோத்துக்கிட்டே வாங்க. அவ்வளோதான். இதை மாதிரி நீங்கள் கோத்து ஃபுல்லாக எடுத்து முடிச்சிங்க. இதேமாதிரி ஃபுல்லாக முடித்த அப்புறம்ளுக்கு நம்ம ஃப்ளவர் சீக்வன்ஸை நம்ம கோக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம கார்மெண்ட்ஸில் ஆஃப்லைன் கிளாஸ் போயிட்டுருக்கு. யாருக்காவது brooches வந்து நேரில் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறவங்க நம்ம கார்மெண்ட்ஸை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் உள்ள நம்பரையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
Free brooches class வந்து நான் வந்து யூடியூப் வீடியோவில் தான் போடுவேன். அதில் உங்களுக்கு டவுட்னா இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணுங்கள். இதுக்காக நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டியதில்லை. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். இது டவுட் கிளியரன்ஸுக்கு நான் எந்த ஒரு அமௌண்ட்டும் வாங்குறதில்ல. அவ்வளோதான். அடுத்தது ஃப்ளவர் சீக்வன்ஸ். ஃப்ளவர் சீக்வன்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவரு, அது மேலே ஒரு பீடு. அந்த பீடில் கொடுக்காம ஃப்ளவர் சீக்வன்ஸோட ஹோலில் கொண்டு போய் நீடை இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாக் ஆகிடும். இதை மாதிரியே நீங்கள் கோர்த்து எடுத்துங்க. அவ்வளோதான். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுன்றதை டிசைட் பண்ணிவிட்டு அந்தளவுக்கு நீங்கள் ஃப்ளவரை கோர்த்து எடுத்துங்க. இதை மாதிரி நல்லா அடர்த்தியாகவே நீங்கள் கொத்து எடுத்துங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. ஃப்ளவர் சீக்வன்ஸில் வந்து சின்னதாகவும் கிடைக்கும், அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பெருசாக உள்ளது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக உள்ளது போடுறப்ப இன்னும் கொஞ்சம் அழகாக கிடைக்கும் உங்களுக்கு. இதை மாதிரி ஃபுல்லாக போட்டு எடுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கர்தானோட சென்டரில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான் பொக்கே டைப் தானே சொன்னேன், அதனால் கொஞ்சம் அழகாக இருக்கணும் அப்படின்றதுக்காக பீடு வந்து கொடுக்க போகிறப்ப நான் பீடுங்கிறது கட் பீடான வேணாலும் இருக்கலாம், இல்லைன்னா சுகர் பீடுலேயே கலர் பீடு இருக்கும் பார்த்திங்களா, அதுவும் நீங்கள் இதை மாதிரி கோர்த்து எவ்வளோ அகலத்துக்கு உங்களுக்கு தேவைப்படுதுன்றதை டிசைட் பண்ணிவிட்டு அவ்வளோ நீட்டுக்கு கோர்த்து இந்த சைட்லேருந்து அந்த சைடு கொண்டு போய் லாக் பண்ணி விட்ருங்க. இடையில வந்து உங்களுக்கு கேப் கிடைக்கிது, கொஞ்சம் தூக்குன மாதிரி இருக்கு இல்லையா, அதை என்ன பண்ணணும்னா நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். கேப் வந்து நகராமல் இருக்கணும், கேப் இல்லாமல் இருக்கணும், நகராமல் இருக்கணும்னா நம்ம நார்மலாக ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். த்ரெட்டு வந்து சேம் கலர் த்ரெட்டு யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து ப்ளவுஸில் வந்து பேக் சைட் நெக்கில் நீட்டுக்கு வச்சுட்டு வரலாம், ரொம்ப அழகாக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.